வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம கம்பு மாவு வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக soft ஆன பஞ்சு மாதிரி பணியாரம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கம்பு மாவு சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை பொடி பண்ணி எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை நல்லா கொதிக்க வச்சு கரைச்சி எடுத்துக்குவோம். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை, வெல்லத்தை கரைச்சிக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா வெல்லம் இப்போ சேர்த்த தண்ணி நல்லா கொதிக்கிது. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு, கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்க இந்த மாவில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் கலந்துக்கிட்டு இப்போ நம்ம கொதிக்க வச்சுருக்க வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்குங்க. முதல்ல பாதி அளவு சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அப்புறமா மிச்சத்தை பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விடுங்க. இப்போ மிச்சம் இருக்கிற இந்த வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ திரும்பவும் நல்லா கலந்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நம்ம தண்ணியை கரைக்க போகிறதில்ல, கையால் எடுத்து உருட்டி போடுற மாதிரி தான் நம்ம மாவு கிளற கிளறணும். அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நல்லா கலந்து இது ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ மூடி வச்சுக்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். இந்த நேரத்தில் மாவு நல்லா கொஞ்சம் ஊறி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி கையால் உருட்டி உருட்டி தான் எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். இப்போ வாங்க, எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. நம்ம இதையே போட்டு பொரிச்சுக்கலாம். இது மாதிரி கையால் தண்ணி தொட்டு மாவை எடுத்து உருட்டி உருட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்குவோம். இது போடுறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். இப்போ நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விடுங்க. இப்போ நல்லா திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒட்டாமல் அப்படி சாஃப்டாக மேலே எழும்பி வருது.
நல்லா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்ட பிறகு கொஞ்ச நேரம் நல்லா வெந்து நிறம் மாறி செவந்து வந்தோடனே நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா நிறம் மாறிடுச்சு, நல்லா உங்களுக்கு வெந்துருச்சு, ஒட்டாமல் அழகாக வருது பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். திரும்பவும் இன்னும் கொஞ்சம் மாவை பணியாரமாக போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பணியாரத்தையும் நல்லா வேக வச்சு நிறம் மாறினதும் எடுத்துக்குவோம். இப்போ எல்லா பணியாரத்தையுமே நம்ம சுட்டு எடுத்தாச்சு. இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான ருசியான நல்ல soft ஆன பஞ்சு மாதிரி கம்பு மாவு கோதுமை மாவு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கம்பு மாவு உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ஆரோக்கியமானது. இப்போ பாருங்கள், நான் இதை வந்து இந்த மாதிரி காட்டுறேன், பிரித்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கட்டாயமாக எல்லாருக்குமே பிடிக்கும். இது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு பணியாரம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே நம்ம கோதுமை மாவு பணியாரம் செஞ்சுருக்கோம், அரிசி மாவு பணியாரம். இது கம்பு சேர்த்து செய்யும்போது இன்னும் ரொம்பவே ருசியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.